லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நானும் ஒரு போலீஸ் அதிகாரிதான். மாமூல் வாங்கிய பாஜக பிரமுகர், விரட்டி பிடித்த ஒற்றை இளைஞர், வெளியான பகீர் தகவல்கள். கோவையில் அரங்கேறிய அதிர்ச்சி. கோவை மாவட்டம் பேரூர் அருகே உள்ள கணபதி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் பெருமாள். இவருக்கு 50 வயதாகிறது. இவர் கடந்த 1997ஆம் ஆண்டு முதல் கோவை மாநகர் காவல்துறையில் தலைமை காவலராக பணியாற்றி வந்தார். அரசாங்க பணியில் இருந்த பெருமாள் சூதாட்ட கும்பலுடன் இணைந்து செயல்பட்டு வந்ததால் கடந்த 2010ஆம் ஆண்டு காவல்துறை பணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதன் பிறகு பாஜக கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்ட பெருமாள் முன்னாள் இராணுவ பிரிவு கோவை மாவட்ட துணைத் தலைவராக பதவி வகித்து வருகிறார். அதே நேரம் பெருமாள் தனது ஆரம்ப காலகட்டத்தில் காவல்துறையில் பணியாற்றி வந்ததால் அதன் வீரியம் குறையாமல் இருப்பதற்காக சஃபாரி உடை அணிந்து அடிக்கடி கோவையில் உலா வருவது வழக்கம். போலீஸ் தோரணையில் வரும் பெருமாள் கோவையில் சூலூர், துடியலூர் தடாகம் உள்பட பல்வேறு பகுதிகளில் உள்ள கடைகளுக்கு சென்று வியாபாரிகளை மிரட்டும் தொனியில் பேசியிருக்கிறார். அங்கு இருப்பவர்களிடம், நான் யார் தெரியுமா? இந்த ஏரியா சப் இன்ஸ்பெக்டர். யாரை கேட்டு இந்த குட்காலாம் வித்துட்டு இருக்கீங்க? உங்க மேல இப்பவே கேஸ் போட்டு ஜெயில தள்ளிடுவேன் என மிரட்டி அவர்களிடம் பணம் பறித்து வந்திருக்கிறார். பெருமாள் இதுபோன்ற செயல்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வந்த சமயத்தில் அண்மையில் படித்துறை பகுதியில் உள்ள பெட்டிக்கடைக்கு சென்றிருக்கிறார். அப்போது அங்கு வியாபாரம் பார்த்து கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியைச் சேர்ந்த பிரதாப் என்ற இளைஞரிடம் தன்னை செல்வபுரம் போலீஸ் எஸ்ஐ என்று அறிமுகம் செய்து கொண்டார். அதைத் தொடர்ந்து பிரதாப்பிடம் உங்கள் கடையை சோதனை செய்ய வேண்டும் என்று கூறி பெருமாள் உள்ளே நுழைய முயற்சித்துள்ளார். அந்த நேரத்தில் அவரை தடுத்து நிறுத்திய பிரதாப் போலீஸ் அடையாள அட்டையை கேட்டிருக்கிறார். இதை கேட்டு ஆத்திரமடைந்த பெருமாள் பிரதாப்பின் சட்டை பையில் இருந்த 15,000 ரூபாயை பறித்துள்ளார். அத்துடன் அவரை போலீஸ் நிலையம் வா என கூறி அவரை இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு உக்கடம் காவல் நிலையம் முன்பு இறக்கிவிட்டு சென்றுள்ளார். இதையடுத்து பெட்டிக்கடைக்காரர் பிரதாப் இது குறித்து தனது நண்பர்களிடம் கூறி செல்வபுரம் போலீஸ் விசாரித்த போது பெருமாள் என்ற பெயரில் எஸ்ஐ யாரும் இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. இதனால் ஏமாற்றமடைந்த பிரதாப் என்ன செய்வது என தெரியாமல் குழப்பத்தில் இருந்து வந்தார். இதற்கிடையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கோவை மாவட்டம் மாதம்பட்டி அருகே பிரதாப்பின் நண்பரான ஹரிஹரன் என்பவரது பெட்டிக்கடைக்கு பெருமாள் வந்திருக்கிறார். அந்த நேரத்தில் இதை தெரிந்து கொண்ட பிரதாப் உடனடியாக அங்கு விரைந்திருக்கிறார். அப்போது பிரதாப்பை கண்டதும் பெருமாள் தனது வாகனத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பியுள்ளார். இருந்தபோதிலும் ஹரிஹரன், பிரதாப் ஆகிய இருவரும் சேர்ந்து தங்களுடைய டூவீலரில் பிரதாப்பை பின்தொடர்ந்து சென்றனர். இதற்கிடையில் இவர்கள் இருவரும் பெருமாளை தொண்டாமுத்தூர் மின்வாரிய அலுவலகம் அருகே மடக்கி பிடித்தனர். பின்னர் அங்கு வந்த போலீசார் பெருமாளை மீட்டு தொண்டாமுத்தூர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அப்போது அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் அவர் போலீஸ் இல்லை என்பதும் போலீஸ் என கூறி பணம் கேட்டு வியாபாரிகளை மிரட்டி வந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து பெருமாளை கைது செய்த போலீசார் அவர் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். தன்னை ஒரு போலீஸ் அதிகாரி என கூறி வந்த பாஜக பிரமுகர் வியாபாரிகளை மிரட்டி பணம் பறித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.